நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சில காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்டுக்காம தான் விடணும். சிலர் இதில் ரொம்ப மோசமாய் அப்படின்னா எல்லாத்தையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு எல்லாத்திற்காகவும் கோவப்பட்டு எல்லாத்துக்காகவும் ரொம்ப சென்சிட்டிவாக நீங்கள் நம்ம பிஹேவ் பண்ணோம்னா இந்த உலகத்திலே நம்மால் வாழவே முடியாது. ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். ஒரு விசை எனக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியர் அவர்கள் ஒவ்வொரு ஊர் ஊராய் போய் அவர்கள் சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்திலே அவர்கள் போகும்போது அவர்களுடைய டீமை முன்னாடி அனுப்பி அந்த ஏரியாவிலே இருக்கிறதுலே ஒரு பெரிய ஒரு திருச்சபையினுடைய போதகரிடத்துல போய், இந்த நாள் ஐயா இந்த மாதிரி வர்றாங்க, நீங்கள் கொஞ்சம் அவைலபிளாக வச்சுக்குங்க, நீங்கள் வர முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே என்னமோ தெரில அந்த ஊழியக்காரருக்கு ஒரு பெரிய கோபம் வந்துச்சு. என்ன, அவன் அங்கே இங்கே ஏமாத்துறதுன்னு பத்தாதுன்னா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அவன் ஏமாற்ற வர்றானா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இந்த டீம் மெம்பர்ஸ் அத்தனை பேரும் போய் அந்த குறிப்பிட்ட அந்த ஊழியரிடத்துல இந்த மாதிரி நாங்கள் போனோம்யா, அவங்கள்ட்ட எப்படி கேட்டோம், உடனே அவங்க இந்த மாதிரி வார்த்தையை சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அந்த ஊழியக்காரர் எதுவுமே சொல்லலை. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அந்த நாள் வந்தது, அந்த கூட்டமும் வந்தது. அந்த ஸ்டேஜில் போய் அந்த ஊழியக்காரர் நிற்கும் போது இவர் கூப்பிட்டிருந்த அந்த மனுஷன் வரவே இல்லை. ஆனால் இவர் மேடையிலே நின்று அவருடைய பேரை உச்சரித்து, இந்த பரிசுத்தவான் இந்த மண்ணிலே எத்தனையோ ஊழியத்தை செய்திருக்கிறார், அவர் நின்று ஊழியம் செய்கிற இந்த மண்ணிலே நான் ஊழியம் செய்கிறதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய செய்தியை ஆரம்பித்தார். அப்படியே நான்லாம் வியந்து போனேன். ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியா, இவ்வளோ அசுத்தமாய் பேசி இவ்வளோ ரிஜெக்ட் பண்ணி, ஆனால் முதல்ல அந்த கூட்டத்துக்கு கூட வரல, ஆனால் அவரை குறித்து பேசுகிறாங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் பேசுகிறார். நீங்க எல்லாத்தையும் ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்து, எல்லாத்தையும் ரொம்ப கேர் எடுத்து, எல்லாத்தையும் ரொம்ப பெருசாக நினைச்சீங்கன்னா சில நேரத்தில் உங்களாலே குடும்ப வாழ்க்கையில கூட நன்றாய் வாழவே முடியாது. சில காரியத்தை என்ன பண்ணணும்னா கண்டுக்காம தான் விடணும். இந்த உலகம் அப்படிதான். அப்படின்னா நம்ம முன்னாடி வச்சு அவங்க ஒன்று பேசுவாங்க, வெளியில நம்ம இல்லாத போது இன்னொன்று பேசுவாங்க. அதற்காக அவங்களுக்கு நம்ம மேல அன்பு இல்லை, அவங்க மோசமானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது தவறுதான். ஆனால் அந்த சூழ்நிலையில அவங்க அப்படி பேசிட்டாங்க. இப்போ அதையே நம்ம நினைச்சிட்டு நம்முடைய லைஃப்பை எப்படி நம்ம ஓட்ட முடியும்? அந்த கசப்பை வச்சுட்டு எத்தனை நாள் வாழ முடியும்? அதனாலே ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளும் இன்றைக்கு மூன்றாவது நாள் ஒரு ஜெப குறிப்புக்காக எல்லாரும் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்கு ஒரு கிருபை தாரும், நான் சில காரியத்தை காணாதவரை போல இருக்கிறதற்கு கிருபை தாரும்.